ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியில் இளைஞர்களை வழிநடத்தும் இஸ்லாம் என்கிற தலைப்பின் கீழ் சில செய்திகளை உங்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் ஒரு நாட்டின் வீழ்ச்சிக்கும் மிக முக்கியமான காரணமாக இருப்பவர்கள் அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய தூண்களாக விளங்கக்கூடிய இளைஞர்கள்தான். இது ஒரு நாட்டிற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் சீரடைவார்கள் என்றால், சிறப்பான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்றால், ஒட்டுமொத்த உலகமும் ஒரு நேரிய பாதையை நோக்கி செல்லும். ஆனால் இன்றைக்கு வாழக்கூடிய இளைஞர்களை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் அழிவை நோக்கி சென்றிருக்கக்கூடிய காட்சியைத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப இப்படிப்பட்ட இளைஞர்களுக்கான அறிவுரைகள் உலகத்தில் பல்வேறு விதமான சித்தாந்தங்கள், கொள்கை கோட்பாடுகளில் மிக குறைவாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இளைஞர்களை வழி தெரியாமல் தடம் புரண்டு சிதைந்து சின்னாபின்னமாக போகக்கூடிய இந்த இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை பார்க்கிறோம். பொதுவாக இளைஞர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த வயதுல உடம்பில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள், அதில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தின் காரணத்தினால் யார் எந்த நன்மையை சொன்னாலும் அது அவனுக்கு தீமையாத்தான் தெரியும். அப்ப இந்த இளைஞர்களுக்கு மிக தெளிவான அறிவுரையை அவர்களுடைய உள்ளங்கள் ஈர்க்கும் விதமாகவும் அவர்களுக்கு எச்சரிக்கையாகவும் திருமறை குர்ஆனும் நபிகளாருடைய பொன்மொழிகளின் வாயிலாகவும் இஸ்லாம் இந்த இளைஞர்களை எப்படி தன்பால் ஈர்த்து ஒரு தெல்லியதோர் வழிமுறையை காட்டுகிறது என்பதை இந்த உரையிலே நாம் பார்க்கவிருக்கிறோம். முதல் கட்டமாக இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் தங்களை எப்படி இந்த உலகத்திற்கு வெளிக்காட்டுகிறார்கள் என்றால், நாம சாதாரண மனிதர்களை மாதிரி நம்மளும் 10ல ஒரு ஆளா இருக்கக்கூடாது, நம்ம வெளியில வந்தா நாலு பேர் நம்மளை பார்க்கணும், நாலு பேர் நம்மை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டும், என்னடா இவன் மற்றவர்கள் மாதிரி இல்லாம தனியா ஒரு ஸ்டைல்ல இருக்கிறானே, தனியா ஒரு விதமான ஒரு தோற்றத்தில் இருக்கிறானே என்று நாம் போகக்கூடிய பகுதிகளெல்லாம் நம்மை பற்றி பேச வேண்டும் என்று இருக்கக்கூடிய இளைஞர்கள். இன்னும் சில இளைஞர்கள் சினிமா கூத்தாடிகளை இலக்காக வைத்து அவர்கள்தான் என் வாழ்க்கையின் முன்மாதிரி என்று அதன்பால் போகக்கூடிய இளைய சமுதாயம். அதே போன்று அரசியல்வாதிகளை இலக்காக வைத்து இந்த அரசியல் களத்தில் நாம் செல்வோம் என்று இலக்கு தெரியாமல் பயணிக்கக்கூடிய இளைஞர்களை பார்க்கிறோம். அப்ப இஸ்லாம் இது போன்ற இந்த இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. எப்படி? இந்த உலகத்தின் ஆசையை, இந்த உலகத்தின் போதையை, இந்த உலகத்தின் இன்பத்தை நீ வெறுத்துவிட்டு மறுமையை இலக்காக கொண்டு வாழ்வாய் என்றால் அந்த மறுமையில் மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று இஸ்லாம் இந்த இளைஞர்களுக்கு அறிவுரை நிகழ்த்தக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இன்றைக்கு பெரும்பாலான இளைஞர்களை பாருங்கள், இந்த உலகத்தில் தான் எப்படி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதைத்தான் பார்க்கிறார்களே ஒழிய, அது என்னுடைய உடம்பிற்கு கேடு தரக்கூடிய விஷயமா இருந்தாலும் அதை நான் செய்வேன், அது என்னுடைய குடும்பத்தை பாதிக்குமா அதையும் நான் செய்வேன், இந்த சமுதாயத்தில் நாலு பேர் என்னை பற்றி தவறாக பேசுவார்களா இருந்தாலும் பரவாயில்லை என்றுதான் இன்றைய இளைய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இன்றைய இளைஞர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், அவனுடைய மேல் பகுதியில் இருந்து கால் பகுதி வரைக்கும் அத்தனையிலேயும் ஒரு முஸ்லிம் சமுதாய இளைஞன் எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களை பார்க்கிறோம். எப்படி? உதாரணத்திற்கு அவனுடைய தலைமுடியை எடுத்துக்கொள்ளுங்கள். முடி வெட்டக்கூடிய இந்த வழிமுறையை இஸ்லாம் எப்படி சொல்லித் தருகிறது? முடியை நீங்கள் அழகுபடுத்துங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இந்த முடி வெட்டக்கூடிய இளைஞர்களை பார்க்கிறோம். முடி வெட்டக்கூடிய கடைக்கு போகும் பொழுதே அவன் என்ன பண்றான், எனக்கு இந்த அஜித் மாதிரி முடி வெட்டுங்க, விஜய் மாதிரி முடி வெட்டுங்க, அல்லது இந்த ரெண்டு பக்கமும் எனக்கு முடி இல்லாம நடுவுல மட்டும் முடி வைங்க, எனக்கு முன்னால மட்டும் முடி எப்படி தொங்க போட்டு பின்னால முடி இல்லாம ஆக்குங்க, எனக்கு வந்து பைபாஸ் கட்டிங் போடுங்க, ஒன்வே கட்டிங் போடுங்க, மஷ்ரூம் கட்டிங் போடுங்க என்று முடியை வைத்து இன்றைக்கு அதுல ஏதோ ஒரு பெரிய அலங்காரம் இருப்பதை போன்று, ஏண்டா அப்படி வெட்டினாதான் ரோட்ல போகக்கூடிய பிள்ளைங்க நம்மளை பார்க்கும், அந்த பிள்ளைகளை நம்ம கவர முடியும், காலேஜ் வாசல்ல போய் நின்றோம்னா நாலு பிள்ளைகள் அப்படி சைட் அடிப்பதற்காக இப்படி செல்கிறார்கள். இன்றைக்கு முஸ்லிம் இளைஞர்களும் இப்படி செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதுலயும் பல இளைஞர்களை பார்க்கிறோம், தலையை பார்த்தாலே அவனுடைய மொத்த வாழ்க்கையையும் தீர்மானித்து விட முடியும். ரெண்டு வலதுபுறமும் இடதுபுறமும் பெருச்சாலி குதற மாதிரி அவனுடைய மண்டை இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சிந்திச்சு பாருங்க, இது ஒரு முஸ்லிம் இளைஞனுக்கு இலக்கா? இப்படித்தான் இஸ்லாம் இந்த இளைஞர்களை வார்த்தெடுக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பில் இருக்கிறதா? நபிகள் நாயகம் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். எவர் ஒருவர் மாற்று மத கலாச்சாரத்தை காப்பி எடுத்து செய்வாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை, அவர் அந்த கொள்கையை சார்ந்தவர், அவருக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு இளைஞர்களுடைய அந்த முடிவெட்டக்கூடிய கலாச்சாரத்தை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? யூதர்கள் எப்படி முடிவெட்டுகிறார்களோ அந்த மாதிரி வெட்டுறாங்க. ஏன்னா அவன் தான் ஒரு பக்கம் வளர்த்து ஒரு பக்கம் முடியை என்ன செய்கிறான், மலிக்கிறான். அப்ப அது போன்ற கலாச்சாரத்தை முஸ்லிம் இளைஞர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்த உலகத்தினுடைய ஆசை அவர்களுக்கு பெரியதாக தெரிகிறது. இந்த உலகத்தினுடைய அலங்காரத்தின்பால் அவர்கள் அடிக்டா இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, அடுத்ததாக வாருங்கள், இன்றைக்கு ஒரு இளைஞனிடத்துல அவனுக்கென்று இருக்கக்கூடிய சில பொருட்கள் இருக்கும். வீட்டுல ரொம்ப அடம் பிடிச்சு தாய் தகப்பனார டென்ஷன் ஆக்கி வீட்டுக்குள்ள சண்டை, குழப்பம், சச்சரவு எல்லாத்தையும் ஏற்படுத்தி பெற்றோர்களினுடைய ஏழ்மையை கூட கருத்தில் கொள்ளாமல் எனக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு டூ வீலர் வேணும், எனக்கு 1.5 லட்சம் ரூபாய்க்கு பைக் வேணும், இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிடுவேன், இல்லைன்னா நான் வீட்டுக்கு வர மாட்டேன், சாப்பிட மாட்டேன் என்று இன்றைக்கு இளைய சமுதாயம் பைக்கு வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னு சொன்னா நான் வீட்டுக்குள்ள வரமாட்டேன் என்று பல இளைஞர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வாழ்ந்த ஒரு இளைய சமுதாயம் இருந்தார்கள். அவர்களும் வாகனம் வேண்டும் என்பதற்காக கண்ணீர் விட்டு கதறி அழுதார்கள். அவர்கள் எதற்காக அந்த வாகனத்தை கேட்டாங்க தெரியுமா? வஅயுனுஹும் தஃபீலு மினத் தம்இ ஹஸனன் அல்லா யஜிது மா யுன்ஃபிகூன். போருக்கு செல்வதற்கான பொருளாதாரம், வாகனங்கள் எங்களிடத்தில் இல்லையே என்று அந்த இளைஞர்கள், நபிகளார் வார்த்தெடுத்த இளைஞர்கள், போருக்காக எங்களுக்கு வாகனம் தேவைப்படுகிறதே, வாகனங்கள் இல்லையே, அதற்குரிய பொருளாதாரங்கள் இல்லையே என்கிற நிலையில் இருந்தார்களே. இன்றைய இஸ்லாமிய இளைஞர்கள் இந்த வாகனத்தை எதுக்கு வாங்குறாங்க? போருக்கு போறதுக்காக வாகனத்தை வாங்குறானா? டூ வீலர்கள் எல்லாம் எதற்கு இந்த இளைஞர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள்? அதையும் நம்ம தெருவுல போனோம்னு சொன்னா அந்த தெருவே நம்மளை திரும்பி பார்க்கணும். இந்த பையன் வர்றான், ஏய் அவன் வரும்போதே எப்படி வருவான் தெரியுமா? ஏதோ ஒரு பெரிய அளவுல ஒரு ஆம்புலன்ஸ் ஏரியாக்குள்ள வந்தா எப்படி 4 பேர் அப்படி ஒதுங்கி ஓடுவாங்களோ அந்த மாதிரி ஒருத்தவன் இன்னைக்கு பைக் அப்படி திருவிட்டு ஒரு ஏரியாக்குள்ள வந்தான்னு சொன்னா அந்த இளைஞனை பார்த்து வயதானவர்கள், குழந்தைகள் எல்லாம் மிரண்டு தெரித்து ஓடுகிறார்கள். அந்த அளவிற்கு ஆம்புலன்ஸை விட மிக மோசமான வேகத்துல என்ன செய்யறான், அவனுடைய அந்த இளமை பருவத்தில் உள்ள துடிப்பை எல்லாம் ஏகத்துவத்தின்பால் காட்ட வேண்டிய இளைஞன் இந்த உலகத்தின் ஆசையின்பால் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம்.
இதை இன்றைக்கு இலக்காக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இளைஞர்களை இஸ்லாம் எப்படி வழி நடத்த வேண்டுமோ அப்படி வழி நடத்துகிறது. அந்த உபதேசத்தை அறியாமல் இன்றைக்கு புறக்கணித்து செல்லக்கூடிய இளைஞர்களை பார்க்கிறோம். அப்ப இது ஒரு பக்கம் இருக்கிறது. இந்த வாகனத்துல போறவன் சும்மாவாது போறானா? போகக்கூடிய வேகத்துல அவனையே அறியாமல் அந்த வண்டி டூ வீலரை கட்டுப்படுத்த முடியாம 100, 120, 150 போய் எதிர்ப்புறத்துல என்ன வாகனம் வருதுன்னே தெரியாம போய் மோதுறான். அடிச்சு அப்படியே துடி துடிக்க கீழே விழுந்து அந்த இடத்திலேயே கை கால்கள் துண்டிக்கப்பட்டு உடம்பு சிதறி அப்படியே துடி துடிக்க மரணித்து விடுகிறான். அவனை பெற்றெடுத்த பெற்றோர்கள் என்ன நினைப்பார்கள்? இவ்வளவு வருடமாக பாலூட்டி சீராட்டி இந்த பிள்ளையை நாம வளர்த்தது இதுக்காகவா வளர்த்தோம் என்கிற ஏக்கம், அந்த தாக்கம் தான் வாழ்நாள் முழுவதிலேயும் அந்த பெற்றோர்களுடைய உள்ளத்திலிருந்து நீங்காத வடுவாக இருக்கும். அப்படி பல பெற்றோர்களை பார்க்கிறோமா இல்லையா? அப்ப பிள்ளைகளுக்கு பெற்றோர்களே என்ன செய்கிறார்கள்? அந்த பொருளாதாரத்தை செலவழிச்சு வண்டி வாங்கி கொடுக்குறாங்க. அவன் என்ன செய்கிறான்? மார்க்கத்தினுடைய அந்த கட்டளைகளை புறக்கணித்து இது போன்ற நிலைகளில் சென்று பாதிப்பிற்கு உள்ளாகக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். இது ஒரு புறம். ரெண்டாவது என்ன, இன்றைக்கு உள்ள இளைஞர்கள் இஸ்லாத்திற்கு மாற்றமாக எப்படியெல்லாம் செல்கிறார்கள்? காதல் என்று சொல்லக்கூடிய ஒரு வலையில போய் சிக்கிக்கிறாங்க. அவனுடைய வயசுல உள்ள அந்த கோளாறின் காரணமாக இயற்கையாகவே ஒரு ஆம்பளைக்கு ஒரு பெண்ணின் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. அது எல்லா ஆண்களுக்குமே இருக்கும். அந்த நிலையை இந்த இளமை பருவத்தில் இவன் எப்படி பயன்படுத்துறான்னு சொன்னா, பார்க்கக்கூடிய அந்த இளம் பெண்களை எல்லாம் தான் அடைய வேண்டும் என்கிற ஆசை அவனுடைய உள்ளத்தில் இருக்கிறது. தன்னை அந்த பெண் வந்து பார்க்க வேண்டும், அந்த பெண்ணை வந்து நாம் ஈர்க்க வேண்டும். அதுக்காக என்ன பண்ணுவான்? ஒரு பொம்பளை பிள்ளையை செலக்ட் பண்ணிடுவான். காலேஜ்லயோ ஸ்கூல்லையோ அல்லது தன்னுடைய வாழக்கூடிய அந்த தெருவுலையோ பக்கத்து வீட்லயோ அந்த பிள்ளையை திருமணம் பண்ணணுங்கிறதுக்காக அதுதான் என் வாழ்க்கையின் அனைத்துமே என்கிற ஒரு இலக்காக வைத்துக்கொண்டு அந்த பொம்பளை புள்ள காலையில எங்க போகுதோ அங்கேயே இவனும் போவான். காலேஜுக்கு போனா காலேஜ் வரைக்கும் போய் ஏதோ அந்த புள்ள பச்சை புள்ள மாதிரி பின்னாடியே போய் அதை விட்டுட்டு வருவான். திருப்பி காலேஜ் முடிஞ்ச அந்த புள்ள வரும்பொழுது காலேஜ் வாசல்ல இவர் போய் நிற்பார். அவங்க தாய் தகப்பனார் கூட அவ்வளோ அக்கறை கொள்ள மாட்டார்கள். இவன் போய் என்ன செய்வான்? காலேஜ் வாசல்ல போய் நின்று அந்த பிள்ளைய பார்க்கறதுக்காக போறான். இப்படி இரவு முழுவதும் ஆண்ட்ராய்டு செல்போனை வச்சு அந்த காதலிட்ட பேசலன்னு சொன்னா அன்னைக்கு அவனுக்கு நாளே விளங்காது. அப்படி என்னப்பா பேசுற? காலையில இருந்து இரவு வரைக்கும் காதல்ல அப்படியே ஊறி திளைக்கிறார்கள். என்ன பேசுறான்னு கூட தெரியாது. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி இதைத்தான் பேச்சாவே வச்சிருக்கிறான். அப்ப இப்படியெல்லாம் இந்த மோகத்தில், பெண்களுடைய மோகத்தில், காதல் என்கிற இந்த மயக்கத்தின்பால் மூழ்கிறார்களே, இந்த இளைஞர்களை இஸ்லாம் எப்படி வழி நடத்துகிறது தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான்.
அன்னஹுன்ன பைலும் மக்னூன், இளைஞர்களே மூடி வைக்கப்பட்ட முட்டைகளை போன்று வெண்மையான அழகான கன்னியர்கள் உங்களுக்கு மறுமையில் காத்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களுக்கு வேண்டாமா? இந்த உலகத்தின் அற்ப இன்பங்கள் உங்களை மயக்கும், இந்த உலகத்திலேயே உங்களை வீழ்த்துவதற்காக அது துடிக்கும். அந்த அற்ப இன்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய அறிவுரையின்பால் நாம் வந்தால் அளப்பெரிய இன்பங்களை மறுமையில் இஸ்லாம் நமக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயார் செய்து வைத்திருக்கிறான். அதை நோக்கி நாம் திரும்ப வேண்டும். அதற்கடுத்து சிந்திச்சு பாருங்க, போதை. இன்றைக்கு பல இளைஞர்கள் மதுபானம், சிகரெட்டு, பான் பிராக்கு, கஞ்சா, அபின் என்று ஏராளமான போதையில் மூழ்கக்கூடிய இளைஞர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிறான். வஹிதாமுஹு மிஸ்க், இந்த உலகத்தின் போதையெல்லாம் உனக்கு மிகப்பெரிய இன்பமா தெரியுதா? இதைவிட மிகப்பெரிய இன்பம் மறுமையில் உனக்கு இருக்கிறது. அந்த மதுவில் கலக்கப்பட்ட கலவை கஸ்தூரியாகும். வஃபீ தாலிக ஃபல் யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன், ஆசைப்படுபவர்கள் இந்த மதுவிற்கு ஆசைப்படுங்கள் என்று இறைவன் சொல்கிறான். உலகத்தில் ஒரு இளைஞன் ஒரு சரக்கு அடிக்கிறான் சொன்னா, ஒரு மதுவை குடிக்கிறான் என்றால் அவனை அறியாமல் அவனுடைய புத்தி பேதலித்து வீட்டில் உள்ள ஆளெல்லாம் போட்டு அடிப்பான், கெட்ட வார்த்தைகளில் பேசுவான், சாக்கடையில போய் தள்ளாடி கீழே விழுகுவான், நாய் கூட படுத்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருப்பான், அவனை ஊரே காரி உமிழ்வார்கள். ஆனால் இறைவன் நாளை மறுமையில் தரவிருக்கக்கூடிய அந்த மதுபானம் இருக்கே, அதை குடித்தால் அந்த போதையை அனுபவிப்பான், தள்ளாட மாட்டான், கெட்ட வார்த்தை பேச மாட்டான், ஜென்டில்மேன் மாதிரி அழகா சூப்பரா அந்த போதையை மறுமையில் அவன் அனுபவித்து சிறப்புமிக்க ஒரு வாழ்க்கையை வாழ்வான் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். கடைசியாக ஒரு இளைஞனுடைய வாழ்க்கை இஸ்லாத்தின் அடிப்படையில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். இறைவன் அதை திருமறையில் சொல்ல சொல்லுகிறான். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே இந்த மக்களுக்கு சொல்லுங்கள், என் வாழ்க்கை, என் மரணம், என்னுடைய வணக்க வழிபாடு அனைத்தும் என்னை படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு மாத்திரம் உரியது. இதுதான் இஸ்லாம். இந்த அடிப்படையை சொல்லித்தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களையும் இஸ்லாம் வழிநடத்துகிறது. அப்ப இளைஞர்களுடைய பாதை, அவன் வாழ்வு, மரணம், வணக்க வழிபாடு, அவனுடைய செயல்கள் அனைத்தும் இஸ்லாத்தோடு தொடர்புடையதாக இருந்தால், இஸ்லாம் வழிநடத்தக்கூடிய இந்த பாதையை இளைஞர்கள் பின்பற்றினால் நாளை மறுமையில் மிகச்சிறந்த வாழ்க்கையை அவர்கள் சந்திப்பார்கள். அப்படிப்பட்ட நற்பாகியமிக்க இளைஞர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்குவானாக என்று பிரார்த்தித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹ்ரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.